ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த வாராகியானவள் உனக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்ல வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்வில் நீ இதுவரை துளைத்த அனைத்து விஷயங்களையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். நிறைய விஷயங்கள் சிறு வயதிலிருந்து எல்லா விஷயத்தையுமே எந்த ஒரு பொறுப்பும் இல்லாமல் விட்டுவிட்டோம். ஆனால் அதனுடைய வழிகள் என்ன, அது என்ன விஷயம் என்பது இப்பொழுதுதானே எனக்கு புரிகிறது. அப்பொழுது எனக்கு எந்த அருமையுமே தெரியவில்லையே. நான் துளைத்த அனைத்தையும் எனக்கு தந்துவிடுங்கள் வாராகி என்று கேட்கிறாய். அருமை தெரியாமல் நீ விட்டுவிட்டாய். அந்த விஷயங்கள் அனைத்தையும் திரும்பவும் கேட்கிறாய். நான் உனக்கு நிறைய பாடங்களை சொல்லிக் கொடுத்து விட்டேன். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நான் கொடுக்கும் அனைத்து சந்தோஷமான விஷயங்களையும் உன்னுடன் வைத்துக் கொள்வாய் என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தையுமே நான் தர உள்ளேன். இதற்கு மேல் நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டும் என்ற அவசியமானது கிடையாது. நித்தம் நித்தம் நீ எதை நோக்கி ஓடுகிறாயோ அது நிச்சயமாகவே உனக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நீ எந்த அருமையும் தெரியாமல் விட்டாய் என்று சொல்கிறாய் அல்லவா, அதையெல்லாம் மறந்துவிடு. இனி உன் வாழ்க்கையில் எது இருந்தால் உனக்கு நல்லது என்பது உனக்கு தெரியும். அந்த விஷயமானது உன் வாழ்க்கையில் கிடைக்கும். எது உனக்கு தேவையோ அதில் மட்டும் நீ நிலையான கவனத்தை செலுத்து. உனக்கு எது தேவையோ அதில் எந்த ஒரு வாழ்க்கையில் எந்த ஒரு திசையிலும் திரும்பாமல் அந்த திசையை மட்டும் பார்த்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. நிச்சயம் சத்தியம் உன் வாழ்வில் நீ எதை ஒரு முடிவோடு செய்கிறாயோ அது நிச்சயமாக உனக்கு நல்ல முறையாக கிடைக்கும். யார் எது சொன்னாலுமே நீ செய்து கொண்டிருக்கும் விஷயத்திலிருந்து பின் வாங்கவே கூடாது. நேரான ஒரு பாதையை வைத்திருக்க வேண்டும். நேராக ஓட வேண்டும். நேராக எல்லாமே உனக்கு கிடைக்கும். அமைதி மட்டும்தான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது தேவை. அமைதியாக இரு, சுறுசுறுப்பாக இரு. எந்த ஒரு நிலையிலும் இப்படி நடந்து விட்டது, அப்படி நடந்து விட்டது, இனி நாம் என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு நிலைக்கு வராது. எல்லாம் நல்ல நிலை, எல்லாம் நல்ல நேரம். எல்லா விஷயத்திலும் நீ ஓடு. ஓடினால் தோற்பவன் என்பவன் எவனும் கிடையவே கிடையாது. ஓடாமல் ஒரே இடத்தில் தோற்றுவிடுவோம், தோற்றுவிடுவோம், தோற்றுவிடுவோம் என்று ஒரு வார்த்தையை பலமுறை சொல்லிக்கொண்டு மற்றவர்களுக்கும் தொந்தரவு கொடுத்து கொண்டு இவனும் ஓடாமல் இருப்பவன் மட்டும்தான் வாழ்க்கையில் தோற்று போவான். அதுவே வாழ்க்கையில் ஜெயித்து விடுவோம், ஜெயித்து விடுவோம் என்று ஒரு விஷயம் எத்தனை முறை தோற்றாலும் அதை நோக்கி ஓடுகிறான் பார்த்தியா, அவன் வாழ்க்கையில் ஜெயிக்கத்தான் செய்வான். நீ ஜெயிக்கும் பிள்ளை. உன்னுடைய வாழ்க்கையில் இன்னும் உன்னுடைய காலம் முடியவில்லை. இப்பொழுதுதான் உன் வாழ்க்கையில் நீ எல்லா விஷயத்தையும் துவங்கி இருக்கிறாய். இப்பொழுதுதான் யார் யார் எப்படி என்று நாலு பேர் எப்படி என்பது உனக்கு தெரிய வருகிறது, புரிய வருகிறது. இந்த நேரத்தில் உன்னுடைய வெற்றியை தான் நீ காட்ட வேண்டும், தோல்வியை காட்டக்கூடாது. பல பேருக்கு பலவிதமான அறிவுரைகளை சொல்லி நீ அவர்கள் அனைவரையும் வாழ்க்கையில் தேற்றி இருக்கிறாய். சோகமாக சிலர் அமர்ந்திருந்தால் கூட வா, இங்கே என் பக்கத்தில் வந்து அமரு என்று சொல்லி நாலு அறிவுரைகளை சொல்லி ஆறுதலான வார்த்தையை சொல்லி அவர்களுக்கு நீ உன்னுடைய ஊக்கத்தை கொடுத்து அவர்களை முன்னேற வைத்திருக்கிறாய். அப்படி இருக்கும் நீ எந்த ஒரு நிலையிலும் கவலைப்படலாமா? கவலைப்படக்கூடாது தானே? கவலையை விடு, நான் இருக்கிறேன், வாராகி இருக்கிறேன் உனக்கு. உனக்கு எல்லா விதத்திலும் துணையாக. அடுத்தவர்களுக்கு அறிவுரை சொன்னால் போதுமா? நீயும் எப்படி இருக்கிறாய் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னாலும் என்னென்ன செய்ய முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமைதியாக இரு, கவலையை விடு. நீ முழுமையாக நம்புவது என்னை, வாராகியை. வாராகி என்பது மிகப்பெரிய கடல் என்பது உனக்கே தெரியும். இந்த கடல் போல் இருப்பவள் என்னை சுற்றி இருக்கும் அனைத்து பிள்ளைகளையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நிறைய பேர் நிறைய விதமாக என்னை சொல்வார்கள். ஆனால் உன்னுடைய மனதில் இருப்பது என்னவென்றால், நான் ஒரு தாய். தாயானவள் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவையும் கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டாள் என்பது மட்டும்தான். நான் உனக்கு எந்த ஒரு தொந்தரவையும் கொடுக்க மாட்டேன், எந்த ஒரு கவலையையும் தரமாட்டேன். உனக்கு நான் தருவது என்னவென்றால் சந்தோஷம், நிம்மதி, மன மகிழ்ச்சி, உனக்கு தேவையான அனைத்து வளங்கள். இது மட்டும்தான் என்னிடத்தில் இருந்து கிடைக்குமே தவிர மற்றபடி தொந்தரவு நான் தரவே மாட்டேன். அதுபோல நான் எதையும் உன்னிடமிருந்து எதிர்பார்ப்பதும் கிடையாது. எல்லா விஷயமும் நல்லதாகத்தான் உன்னிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன். என்னை நீ நம்ப வேண்டும். இது மட்டும்தான் நான் உன்னிடமிருந்து எதிர்பார்க்கும் ஒரே ஒரு விஷயம். நீ நான் எதையாவது எதிர்பார்த்து வருவேன் என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. நீங்கள் கொடுப்பதை நான் பெற்றுக்கொள்வேனே தவிர நானாக வந்து உன்னிடம் எதுவும் கேட்டது கிடையவே கிடையாது. சில சமயம் நானும் உன்னுடைய கனவில் வரலாம் என்று தோன்றும். நான் அவ்வளவு எளிதில் யாருடைய கனவிலும் போய் பார்ப்பது கிடையாது. அப்படி உன்னுடைய கனவில் வந்து உன்னை சந்திக்கலாம் என்றாலும் நீ தூங்குவதே கிடையாதே. அப்புறம் எப்படி உனக்கு தெய்வங்கள் கனவில் வந்து தோன்றும்? சில சமயம் நீ இதையும் நினைக்கிறாய், எனக்கு மட்டும் ஏன் எல்லாரும் சொல்கிறார்கள் தெய்வமானது கனவில் வந்தது என்று, ஆனால் எந்த தெய்வமும் எனக்கு கனவில் வந்ததே கிடையாதே என்று நீயோ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். தங்கமே, நீ நிம்மதியாக ஆழ்ந்து தூங்கினால்தானே நானும் வந்து உன்னை சந்திக்க முடியும். நீதான் வந்து ஆழ்ந்து தூங்குவதே கிடையாதே. எப்பொழுதும் ஏதோ ஒரு கவலையோடே இருந்து கொண்டு வாழ்க்கையை நரகம் போலே வைத்திருக்கிறாயே. தூங்கினால்தான் உடம்புக்கு நல்லது, உன் வாழ்வுக்கு நல்லது, தேவையில்லாத குழப்பங்கள் இருக்காது. தூங்குவது எதற்கு தெரியுமா? ஒரு மனிதனுக்கு நிம்மதியான ஒரு விஷயம் வேண்டும். எப்பொழுதும் யோசித்து கொண்டே இருக்கிறான், கவலைகளை சுமந்து கொண்டே இருக்கிறான், சந்தோஷங்களை சுமந்து கொண்டு இருக்கிறான். அவனுக்கு நிம்மதி வேண்டும், அவன் உழைக்கும் உடம்புக்கு நிம்மதி வேண்டும், அவனுடைய மூளைக்கும் மனதுக்கும் ஒரு ஓய்வு வேண்டும் என்பதற்காகத்தான் உறக்கம் என்று ஒன்றை நாங்கள் உருவாக்கினோம். ஆனால் அந்த நேரமும் ஏதாவது ஒரு வேலையை செய்கிறாய். இரவு தூக்கம் வரவில்லை என்று வீட்டில் இருக்கும் வேலையை செய்கிறாய். இல்லை என்றால் படுத்துக்கொண்டு அழுது கொண்டு இல்லை என்றால் ஏதோ ஒன்றை யோசித்து கொண்டு அமர்ந்திருக்கிறாய். நீ தூங்குவது கூட கிடையாது. நான் உன்னை எப்படி வந்து சந்திப்பது, மற்ற தெய்வங்கள் வந்து உன்னை எப்படி காண்பது என்பது நீயே வழி கொடுக்காத பொழுது நாங்கள் என்ன செய்வோம் அம்மா? புரிந்து கொள். உன்னை நான் மிக மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நிம்மதியாக தூங்கு. தூங்கினால்தான் அனைத்திற்கும் விடை கிடைக்கும். இரவு நேரத்தில் பயங்கள் தான் அதிகமாக வரும். ஏனென்றால் எந்த ஒரு பேச்சு சத்தமும் இல்லாமல் இருட்டில் ஒரு நீ அமர்ந்திருக்கும் பொழுது நடக்காத ஒரு விஷயத்தை கூட நடந்ததாக நீ சிந்திப்பாய். இதெல்லாம் தேவையில்லை. நடக்க போகும் விஷயத்தை சிந்தித்தால் கூட பரவாயில்லை. நடக்காத ஒரு விஷயத்தை போய் சிந்தித்து எதற்காக தேவையில்லாமல் குழப்பத்தில் இருக்கிறாய்? அமைதி என்பது வாழ்க்கையில் தேவை. அதுதான் உறக்கம். உறங்கு, நல்லபடியாக இரு, நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் செய். நானே உனக்கு துணை நிற்பேன். எந்த ஒரு நேரமும், இந்த நேரம் அந்த நேரம் என்றெல்லாம் அல்ல, எல்லா நேரத்திலும் நானே உனக்கு துணை நிற்பேன். நானே உனக்கு வழிகாட்டியாக இருப்பேன். எல்லா தெய்வங்களும் உனக்கு சுபத்துவமான விஷயங்களை மட்டும்தான் தரும். எந்த ஒரு தெய்வமும் நீ வீணாக போக வேண்டும் என்று நினைக்காது. பலர் சொல்வார்கள், இந்த தெய்வத்தை வணங்காதே, அந்த தெய்வத்தை வணங்காதே என்ற பெயரை சொல்லி சொல்லி சொல்வார்கள். எல்லா தெய்வத்தையும் வணங்கு. எல்லா தெய்வமும் உனக்கு நல்லதுதான் செய்யும். காலம் முழுக்க நீ வணங்கும் தெய்வம் மட்டும்தான் உன்னை காப்பாற்றும். இந்த தெய்வத்தை வணங்கு, அந்த தெய்வத்தை வணங்காதே என்று சொல்லும் யாரும் உனக்கு கடைசி வரைக்கும் வரப்போவதல்ல. நீ உண்மையாக வணங்கும் தெய்வங்கள் மட்டுமே தான் உன்னிடம் வந்து சேருமே தவிர, உனக்கு உதவி செய்யுமே தவிர மற்ற யாருமே உனக்கு உதவி செய்ய மாட்டார்கள். நீ வணங்கும் தெய்வம் உனக்கு எப்பொழுதும் துணையாக இருக்கும். சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.